ஒரு மாற்று அரசியலுக்கு வாக்களிப்போம், மான தமிழினத்திற்கு வாழ்வளிப்போம். மாற்று அரசியல் இப்படித்தான் பேசி வந்த எல்லோரும் கடைசியாக ஏமாற்று அரசியலாக ஆக்கிவிட்டார்கள் என்று எமது மக்கள் எண்ணக்கூடும். அப்படி ஏமாற்றப்பட்ட மக்களின் பிள்ளைகள் நாங்கள் என்பதால் இனி யாரிடமும் ஏமாந்து விடக்கூடாது என்பதற்காகவே நாங்களே இந்த அரசியலை செய்ய முன்வந்தோம். முதலில் அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவைதான் என்கிறார் பெருந்தலைவர் காமராஜர். அரசியல் என்பது மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல, அது மக்களுக்கு ஆற்றப்படும் தொண்டு என்கிறார் என் உயிர் தலைவன் என் அண்ணன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் என்பதுதான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் முன்னெடுக்கிற அரசியல். இந்த நாம் தமிழர் கட்சி என்றால் அது எமது மொழியையும் இனத்தையும் எமது மண்ணையும் மக்களையும் தங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கின்ற எழுச்சிமிக்க இளைஞர்களின் பாசறைதான் நாம் தமிழர் கட்சி. மொழி என்றால் எமது மொழி தமிழ், இனம் என்றால் எமது தாய்மொழியை பேசி வாழக்கூடிய எமது மக்கள் தமிழின மக்கள், மண் என்றால் எமது நிலம், இதில் வாழ்கிற அனைத்து உயிர்களும் மரம், செடி, கொடி, புல்லு, பூண்டு, காடு, மேடு எல்லாவற்றையும் நேசிக்கிற கூட்டம் மக்கள். எமது தாய்மொழி தவிர பிற மொழியை பேசி வாழ்கிற இந்த மண்ணில் வாழ்கிற மக்கள், அவர்களையும் எங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கின்ற எழுச்சிமிக்க இளைஞர்களின் பாசறைதான் நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியின் அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. எதன் அடிப்படையில் அனைத்து உயிர்களுக்குமானது? எமது அறத்தின் வழி நின்று, எமது நெறியின் வழி நின்று, எமது மறையின் வழி நின்று இந்த அரசியலை கட்டி எழுப்புகிறோம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று பாடுகிறான் எனது பாட்டன் வள்ளலார். பயிர் வாடியதற்கு உயிர் வாடி நின்றான் எனது பாட்டன். பயிர் தானே என்று போகணும், பயிருக்கு உயிர் இருக்கிறது என்று அவன் உயிர் வாடி நின்றான். காக்கை குருவி எங்கள் சாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்றான் இன்னொரு பாட்டன் பாரதி. மயிலுக்கு போர்வையை போத்தினான் ஒரு பாட்டன் பேகன். மயில் தானே அது, குருவன் நடுங்க ஆடுங்க, ஆனால் அவன் போர்வையை கொடுத்தான். அது காரணம் உயிர் நேயம்.
முல்லைக்கு தேரை நிறுத்திவிட்டு நடந்து சென்றான் எனது பாட்டன் பாரி. அது காரணம் என்ன? அந்த முல்லை கொடி ஒரு சிறு உயிரின் மீது அவர்கள் வைத்த நேயம், பாசம், பற்று, உயிர் நேயம் தமிழர்களோடது. தமிழர்கள் மனித நேயவாதிகள் அல்ல, உயிர் நேயவாதிகள் என்பதை எனது அன்பு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் இப்படி ஒரு இனம் இருந்ததில்லை, இனி இருக்க போவதும் இல்லை. அந்த அறத்தின் வழி நின்று எங்கள் பாட்டன் வள்ளுவ பெருமகனார் எமக்கு தந்த மறையில் வடித்திருக்கிறான். என் அன்பு மக்களே, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று, எல்லா மனிதருக்கும் ஒரே போல பிறப்பு என்று பாடல. இன்னொரு பாட்டன் பாடுகிறான், யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒன்றுதான், ஆக மொத்தம் நீ நானும் 10 மாதம் தான் என்று மக்கள் பெருங்கவிஞன் பட்டுக்கோட்டை பாடுகிறார். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாடுகிறார். ஆடு மாடு கோழி கொக்கு குருவி சிட்டு எல்லாவற்றுக்கும் பிறப்பு ஒன்றுதான், சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று பாடுறான். தலைக்கு தொப்பி செய்கிறவன் உயர்ந்தவன், காலுக்கு செருப்பு வைப்பவன் தாழ்ந்தவன் என்று தொழிலில் செயலில் வேறுபாடு பார்க்காதே, பெருமை சிறுமை பார்க்காதே, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாடுகிறார். அதன் அடிப்படையில் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுமெல்லாம் தலை என்று எமது மறை போதிக்கிறது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். ஆத்தால போய் சின்னத்தா பெரியத்தா மக்க அண்ணன் தம்பி எல்லாரும் கூடி உட்கார்ந்து சாப்பிடு, எல்லாருக்கும் உணவளித்து சாப்பிடு என்று சொல்லல. பல்லுயிர் ஓம்புங்கிறான். ஈ எறும்புக்கு இரையா இருக்கட்டும், அரிசி மாவுல கோலம் போடு, ஆட்டுக்கு இறவை, மாட்டுக்கு தண்ணி வை தவிடு வை, கொக்கு குருவிக்கு இறவை, எல்லா உயிர்களையும் நேசி என்கிறார் எமது வள்ளுவ பெருமகனார். அதன் வழியிலே வந்த எனது தகப்பன் நம்மாழ்வார் பல்லுயிர் சூழல் உயிர் பெருக்கம் என்கிறார். எல்லா உயிரையும் நேசி என்கிறார். இதன் அடிப்படையிலே என் அன்பு மக்களை, நாம் தமிழர் கட்சியின் அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமானது. அது உனக்கு எனக்கு மட்டுமல்ல, வெறும் தமிழனுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்குமானது. எப்படி சீமான் அனைத்து உயிர்களுக்கும் என்றால், மாட்டுக்கு கோமாரி நோய் வருகிறது, அங்கே மருத்துவ முகாமை நடத்தி மாடுகளை காப்பாற்றுங்கள் என்று போராடுகிறோம். மாட்டுக்கான அரசியல். காடுகளில் நீ சிகரெட்டை புகைத்து விட்டு போடாதே, காடு பற்றி எரிந்துவிடும். அதை வளர்க்க அரும்பாடாக்கி இருக்கிறோம். மரம் மண்ணின் வரம். மனிதன் இல்லாத மரங்கள் வாழும், மரங்கள் இல்லாத மனிதன் வாழ முடியாது என்பதை உணர்ந்து அங்கே சிகரெட்டை நெருப்பு துண்டை போடாதே என்று தடுக்கிறோமே, அது மரங்களுக்கான அரசியல்.
தெருநாய் உன்னை கடிக்க வந்தாலும் அதை அடிக்காதே, மாநகராட்சிக்கு அழைத்து சொல், பிடித்து போகட்டும் என்று வெறி நாய் கூட அதன் மீது கூட பத்து காட்டுகிறமே, அது நாய்க்கு மீதான அரசியல், நாய்க்கான அரசியல். தவிட்டு விலையை குறை, புண்ணாக்கு விலையை குறை, மாட்டு தீவனத்தின் விலையை குறை என்று போராடுகிறோமே, மாட்டுக்கான அரசியல். அப்படி எல்லா உயிர்களுக்கும் அரசியல் இருக்கிறது நண்பு மக்களே. அதனால் தான் நாம் தமிழர் கட்சியின் அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமானது. தமிழர் தான் சேரலாமா? இல்ல, யாரும் சேரலாம். மராட்டியரும் சேரலாம், மலையாளியும் சேரலாம், யாரும் சேரலாம். ஏன் யாரும் சேரலாம்? நாங்கள் ஒரு தேசிய இனத்தின் மக்கள். 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு வரலாற்று பெருமை கொண்ட தேசிய இனத்தின் மக்கள். உலகத்திற்கு அறிவியல், நாகரிகம், பண்பாடு, கலை, இலக்கியம், வேளாண்மை அனைத்தையும் கற்றுக் கொடுத்த தமிழர் என்கிற தேசிய இனத்தின் மக்கள். இமயமலை பரவி வாழ்ந்த இனத்தின் பிள்ளைகள். எனது அருமை பெரும்பாட்டன் அருண்மொழி தேவனும் அவன் அன்பு மகன் அரசேந்திர சோழனும் மரக்கலன்களிலே கப்பலை கட்டி உலகத்தில் பல்வேறு நாடுகளை வென்று மூன்றாவது பெரும் வல்லரசை நிறுவிய பெருமக்கள். அவர்களுடைய வழிவழி வந்த வீர தமிழ் பிள்ளைகள் நாங்கள். அப்படி என்றால் ஒரு தேசிய இனத்தின் பிள்ளைகள் அழித்தொழிக்கப்பட்டு, மொழி சிதைக்கப்பட்டு, உரிமை பறிக்கப்பட்டு அடிமை நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இனத்தின் பிள்ளைகள். கண் முன்னே எமது இனம் அழித்து ஒழிக்கப்படுகிற போது ஈழ தாயகத்தில் தடுக்க முடியாது என்ற பிள்ளைகள். ஆழ்மனதில் எரிந்த கோப நெருப்பை உடலிலே கொட்டி வென்று செத்தோமே ஒழிய ஒன்றும் செய்ய இயலாது நின்ற பிள்ளைகள். காரணம் என்ன? காரணம் என்ன? இந்தியா நினைத்திருந்தால் போரை நிப்பாட்டிருக்கலாம் என்று சொல்கிறார்கள். தமிழ்நாடு போராடி இருந்தால் இந்தியா தலையிட்டு போரை நிப்பாட்டி இருக்கும் என்று சொல்கிறார்கள். அப்போது ஏன் தமிழ்நாடு போராடல? தமிழ்நாடு போராடல. தமிழனுக்கென்று ஒரு நாடு இருக்கிறது, தமிழனுக்கென்று ஒரு அரசு இருக்கிறது. ஆனால் அந்த அரசு தமிழனுக்கான அரசாக இல்லை. அதான் சிக்கல், அதான் சிக்கல். என் இனத்தின் பிணத்தின் மீது நாற்காலி போட்டு பதவி அணிவித்தவர்கள் இங்கே இருக்கிறவர்கள். அப்போ ஒரு தேசிய இனத்தின் மக்கள் தங்கள் உரிமைக்காக, எனது விடுதலைக்காக ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை இந்த நிலத்திலே முன்னெடுக்கிறோம். ஊழலற்ற, லஞ்சமற்ற, மதுவற்ற, பெண்ணி அடிமைத்தனமற்ற, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சுரண்டல் இது ஏதுமற்ற ஒரு மாற்று அரசியலை இந்த நிலத்தில் கட்டி எழுப்ப துடிக்கிறது. இந்த நிலத்தில் வாழ்கிற தமிழ் தேசிய மக்கள் இதே நிலத்தில் வாழ்கிற பிறமொழி வழி தேசிய மக்களை பகையினங்களாக மாற்றிக்கொண்டு வெல்ல முடியாது.
அதாவது ஈழத்தில் என் அருமை தலைவன் 32 ஆண்டுகள் 34 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு வீரம் தெரிந்த விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தார் என்றால் சிங்களர்கள் ஒத்துழைப்பு தராமல், சிங்களர்கள் ஆதரவு இல்லாமல் செய்ய முடியாது, முடியாது. தலைவனின் உயிர் காக்கிற மெய்ப்படையிலே, மெய்காப்பு படையிலேயே சிங்களர்கள் இருந்தார். எங்களுக்கு சிங்கள மக்கள் அல்ல எதிரி, சிங்கள அதிகாரம் எங்களுக்கு எதிரி. அதான் அங்க இருக்கிற சிக்கல். அதனால இங்கே சிறு எண்ணிக்கையில் வாழ்கிற தெலுங்கர்கள் அருகிலே பெரும்பான்மை தேசிய இனத்தின் மக்கள். இங்கே குறைந்த எண்ணிக்கையில் வாழ்கிற மலையாளிகள் 15 கிலோமீட்டர் பெரும்பான்மை தேசிய இனத்தின் மக்கள். இங்கே குறைந்த எண்ணிக்கையில் வாழ்கிற கன்னடர்கள் கர்நாடகாவில் பெரும்பான்மை தேசிய இனத்தின் மக்கள். அங்கே குறைந்த எண்ணிக்கையில் வாழ்கிற தமிழர்கள் இங்கே பெரும்பான்மை தேசிய இனத்தின் மக்கள். எனவே ஒரு தேசிய இனத்தின் மகன் அதன் உரிமைக்காக விடுதலைக்காக புரட்சி செய்கிற போது பிற மொழிவழி தேசிய இனங்களும் எம்மை ஆதரித்து நிற்க வேண்டியது தார்மீக கடமை, அவர்களுடைய உரிமை. அதான் அப்படித்தான் கர்நாடகால 1 கோடிக்கு மேல வாழ்றோம், எமக்கு அரசியல் இல்லை. அந்த நேரத்தில் எது அரசியலோ அந்த மண்ணின் மக்கள் முன்னெடுக்கிற அரசியலோடு நாங்களும் இணைந்து பயணிக்கிறோம். எடியூரப்பா கட்சியா இருக்கும், குமாரசாமி கட்சியா இருக்கும், காங்கிரஸா இருக்கும், எல்லா கருமாதி கட்சியிலும் நாங்களும் இருக்கோம். மகாராஷ்டிரால 26 லட்சத்துக்கு மேல தமிழன். எனக்கு தனி அரசியல் இல்லை. அந்த மண்ணின் மகன் மராட்டிய நவ நிர்மாணா ராஜ் தாக்கரே அதுல இருக்கும், சிவசேனாவா அதுல இருக்கும். மகாராஷ்டிரா இருந்தா கூட பரவாயில்ல, மான தமிழ் மண்ணில் சிவசேனாவை பால் தாக்கரே தலைவராக இருக்கான், தமிழன் தான். யாராவது தமிழனை ஏற்று ஒரு மராட்டியன் தலைவனா இருந்திருக்கானா, தலைவனாயிட்டு இருந்திருக்கானா? இதை யோசிச்சு பார்க்கணும். மராட்டியரை தலைமையேற்று தமிழன் இருக்கான், ஒரு தமிழனையாவது தலைமையேற்று மராட்டியன் இருப்பானா? இல்ல, இருந்ததில்லை, இருக்க போறதும் இல்லை. அதனால கட்சி அனைத்து மக்களுக்கும். நாம் தமிழர் கட்சி அதிகாரத்தை வென்றது, ஆட்சி அமைச்சது. நான் ஒரு சாலையை போடுறோம், சரியான பாதை வசதி செய்து கொடுக்கிறோம். சாலை வசதி மலையாளிகள் நடந்து போகக்கூடாதுன்னு சட்டம் போட முடியுமா? தடையற்ற மின்சாரம் கொடுக்கிறோம், அது கன்னட வீட்டுக்கு கரண்ட் வராதுன்னு சொல்ல முடியுமா? அப்போ ஒரு நல்ல ஆட்சி என்பது இந்த மண்ணில் வாழ்கிற அனைத்து மக்களுக்கும் தான். ஊழலற்ற ஆட்சி எல்லாருக்கும் தான். லஞ்சமில்லாத நாடு எல்லாருக்கும் தான். அனைவருக்கும் கல்வி, மருத்துவம், பொது இலவசம் எல்லாருக்கும் தான். அப்படின்னா இந்த அரசியல் அனைத்து மக்களுக்குமானது. இந்த கட்சி தலைமை எப்போதும் தமிழனுக்கு. அதான் உரிமை. இங்கே எல்லா தலைவர்களும் சொல்றாங்களே, திராவிட கட்சிகளின் தலைவர்கள், அரும்பெரும் தலைவர்கள், மூத்த தலைவர்கள் எல்லோரும் பேசுகிறார்களே, தமிழர் நலனுக்காக போராடுகிறோம், தமிழர் உரிமைக்காக போராடுகிறோம் என்று. என் அன்பு மக்களே, தமிழர் நலனிலே முதன்மையான நலன், தமிழர் உரிமையிலே மிக முதன்மையான உரிமை அவரே இந்த மண்ணை ஆளுகிற உரிமைதான். அதான் என் உரிமையிலே முதன்மையான உரிமை. சுயமரியாதை சொல்கிறார்கள், சுயமரியாதை இயக்கம். தமிழனுடைய சுயமரியாதையை அவனே இந்த மண்ணை ஆள்வதுதான். அதான் அவனுடைய சுயமரியாதை. என்னுடைய தன்மானம், தன் மதிப்பு, நானே என் நிலத்தை ஆள்வதுதான். நல்லாண்மை என்பது ஒருவனுக்கு தான் பிறந்த இல்லாமையாக்கிக் கொள்கிறான் எங்கள் வள்ளுவ பெருமகனார். எமது மறை, அந்த மறையின் வடிவில், அந்த மறையின் வழி நின்று எனது மண்ணை நானே ஆள்வதுதான் சரியானது. என் வீட்டையும் நாட்டையும் நானே ஆள்வதுதான் தர்மம். அதான் அறத்தின் வழி.